Cuddalore மாவட்டம் வடலூரில் ஈட்டி எறிதல் பயிற்சியின் போது பள்ளி மாணவன் தலையில் ஈட்டி பாய்ந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
கடலூர் மாவட்டம் வடலூர் பார்வதிபுரம் பகுதியைச் சேர்ந்த கிஷோர் என்ற 15 வயது மாணவன் வடலூரில் உள்ள SDC எனப்படும் தனியார் பள்ளியில 10ஆம் வகுப்பு படிச்சிட்டு இருக்காரு. கடந்த 24ஆம் தேதி மாணவன் வழக்கம் போல பள்ளிக்கு சென்றுள்ளார். பள்ளி முடிந்து மாலை நேரம் பள்ளியில் உள்ள திடலில் விளையாட்டு பயிற்சிகள் நடைபெற்று இருக்கு. ஏற்கனவே சிலம்பம் பயிற்சியில பல்வேறு பதக்கங்கள் மற்றும் சாதனைகள் புரிந்துள்ள இந்த மாணவன் வட்டு எறியும் பயிற்சியில அந்த பள்ளியில ஈடுபட்டிருக்காரு. வழக்கமா ஈடுபட்டிருக்கிறது வழக்கம். அதே போல 24ஆம் தேதி மாலையும் வட்டு எறியும் போட்டி அந்த பயிற்சியில அவர் பங்கு பெற்றிருக்காரு. அப்பொழுது அதே திடலில மறுமுனையில ஈட்டி எறியும் பயிற்சி நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துலதான் மாணவன் கிஷோர் அந்த விழுந்த வட்டை போய் எடுத்து சென்ற நேரத்தில் மற்றொரு மாணவன் ஈட்டியை வீச அந்த ஈட்டி கிஷோரின் தலையில் பாய்ந்து விட்டது. தலையில் ஈட்டி பாய்ந்த மாணவனை உடனடியாக அங்குள்ள மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்து புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அழைத்து சென்று போய் சேர்த்தாங்க. புதுச்சேரியில் இருக்க தனியார் மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில அவர் அதன் பிறகு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கும் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில நேற்று இரவு பார்த்தோம் அப்படின்னா அவர் அங்கிருந்து விழுப்புரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இங்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள கிஷோர் மூளை சாவு அடைந்து விட்டதாக அங்குள்ள மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. அதன் காரணமாக அவர் உயிர் பிழைக்க மாட்டார் என்றும் மூளைச்சாவு அடைந்து விட்டதால் அவர் அந்த அந்த கோமா நிலையிலே தான் இருப்பார் என மருத்துவர்கள் தெரிவித்ததை கேட்டு அங்கிருந்து அவரது குடும்பத்தினர் கடுமையான அதிர்ச்சிக்குள்ளானார்கள். இதனை அறிந்த அவரது தாய் உடனடியாக விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றார். அவரை வடலூரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது கடலூர் அரசு மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டிருக்கு. தற்போது இந்த மாணவன் உயிரிழப்பு காரணம் பள்ளி நிர்வாகம்தான் என பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். சிறிய திடல் உள்ள பள்ளியில் ஈட்டி எறிதல் மற்றும் வட்டி எறிதல் ஒரே இடத்தில் நடத்துவது மிகப்பெரிய தவறு. அந்த தவறை பள்ளி செய்த காரணத்தினால்தான் ஒரு மாணவன் இது போன்ற ஒரு கோமா நிலைக்கு சென்றுள்ளார் என்று பெற்றோர்கள் குற்றம் சாட்டி வடலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்கள். வடலூர் காவல் நிலையத்தில் இது குறித்து வழக்கு பதிந்து போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த மாணவனுடைய உறுப்புகளை தானம் செய்யும் பணியில அவரது உறவினர்கள் தற்போது ஈடுபட்டிருக்காங்க. விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவர்களது பெற்றோர்கள் தற்போது மகனுடைய உடலை பார்ப்பதற்காக மிகவும் ஒரு சோகமே தழும்பிய நிலையில் அங்கு காத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.